பழங்கால கிரேக்கத்துல கட்டுன புருஷனை மனைவி கொன்னுட்டா அவளுக்கு கிடைக்க போற தண்டனை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இந்த தண்டனையை த பெனால்டி ஆஃப் சாக்னு சொல்வாங்க. குற்றம் செய்த பெண்ணை ஒரு சாக்கு பைக்குள்ள உட்கார வச்சுட்டு அவ கை கால்கள் எல்லாத்தையும் கட்டிட்டு அந்த சாக்கு பைய மூடுறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள ஒரு சேவல், ஒரு பாம்பு, ஒரு தேள் மற்றும் ஒரு குரங்கு இப்படி எல்லாத்தையும் உள்ள போட்டு சாக்கு பையை கட்டிட்டு அப்படியே அதை தூக்கி ஆத்துல வீசிடுவாங்க. சிறிது நேரம் கழிச்சு சாக்கு பையை திறந்து பார்த்தா உள்ள அந்த மனைவி இருக்க மாட்டாங்க. மிக்சியில அரைக்கப்பட்ட மனித கூழ் தான் இருக்கும். அதே ரோம்ல பார்த்தோம்னா வெஸ்டல் வெர்ஜின்ஸ்னு ஒரு குழுவா சில பெண்கள் இருப்பாங்க. இவங்க வேலை ஒன்னே ஒண்ணுதான், வாழ்நாள் முழுக்க கன்னித்தன்மையோடு இருந்து கடவுளை போதித்து சிட்டிக்கு நடுவுல இருக்கிற தீபத்தை எப்போதும் அணையாம பாத்துக்கிறது. சப்போஸ் நெருப்பு அணைஞ்சிட்டாலோ இல்லை இவங்க கன்னித்தன்மை பறி போயிட்டாலோ இவங்களை உயிரோட சவப்பெட்டிக்குள்ள இறக்கி புதைச்சிடுவாங்க. புதைக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அப்படி அனைத்து அறுசுவை உணவுகளும் அந்த சவப்பெட்டிக்குள்ள வைக்கப்படும். ரோமானியர்களுடைய வழக்கத்துல இதுதான் லாஸ்ட் சப்பர்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து சமூக குற்றம் செய்யறவங்களுக்கு பொதுவா இருந்த தண்டனை தான் மலையிலிருந்து தள்ளி விடுவது. இதுலயும் இருக்கிற இன்னொரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்னன்னா, ஒருவேளை கீழே தள்ளி விடும்போது அந்த நபர் இறக்கலனா கீழே இருந்து மேல தூக்கிட்டு போய் மறுபடியும் தள்ளி விடுவாங்க. இப்படி 10 முறையானாலும் சலிக்காம தூக்கிட்டு போய் தூக்கி போடுவாங்க. எவ்வளவு ஸ்ட்ரேஞ்சா இருக்கு பாருங்க. இந்த தண்டனையிலிருந்து கைதி தப்பிக்க நினைக்கவே மாட்டான். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே டெத்து கிடைச்சா அதை விட அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இருக்கவே இருக்காது. இப்படி யாரும் சொல்லாத பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் உங்களுக்காக நிறையவே காத்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது tamil factory.